தொகுதி மாற்றங்கள் எல்லாம் இந்திய அளவிலே ஏற்படக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான நிலை அரசு அறிவிக்கும் போது அதற்குண்டான மறுசீரமைப்புக்கு உண்டான பணிகள் சட்டப்படி நடைபெறும். குறிப்பாக அதற்குண்டான கோட்பாடுகள், சட்ட திருத்தம், நாடாளுமன்ற கூட்டுக்குழு, மக்கள் கருத்து, கமிட்டி அமைத்தல், பாராளுமன்ற கூட்டம் போட்டு அதற்கு அப்ரூவ் வாங்கிறது, படிப்படியாக இதற்கு நடக்க வேண்டிய பணிகள் அதிகாரப்பூர்வமாக நிறைய இருக்கிறது. இதை எந்த விதத்திலும் மத்திய அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத போது ஏசியமாக அனுமானமாக தமிழகத்திலே இதனை எடுத்துக்கொண்டு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தற்போதுள்ள தமிழகத்துடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க முடியாத அரசு மக்களிடம் அதை திசை திருப்ப இது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே தமிழகத்திற்கு அதிக பிரதிநிதித்துவம் தேவை. அதில் எங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நம்முடைய உரிமையை நாம் பெற வேண்டும். அதிலே வலுவான முறையிலே தமாக குரல் கொடுக்கும். அதே நேரத்திலே அதற்குண்டான பணிகள் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கும் போது ஆக்கப்பூர்வமான முறையிலே நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டுமே தவிர, ஒருபுறம் தமிழகத்துடைய உரிமை, மறுபுறம் அரசியல் கண்ணோட்டத்தை வைத்துக்கொண்டு ஆட்சியாளர்கள் மறுசீரமைப்பை பற்றி கூட்டம் போடுவது, தமிழகத்தின் உரிமை பெருமைகளை எடுத்து பேசுவதெல்லாம் பல்வேறு பிரச்சனைகளுக்கிடையே தமிழகம் இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறது. இதனை திசை திருப்புவதற்காகவே என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள், டாஸ்மாக், கள்ளச்சாராயம், பாலியல் இவைகளெல்லாம் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு தமிழகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நேரங்களிலே mummozhi kolgai, தொகுதி மறுசீரமைப்பு, அனைத்து கட்சி கூட்டமெல்லாம் அரசுக்கு தேவை, தங்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்றால் அதனுடைய அடித்தளம் மாணவருடைய வருங்காலம் சிறக்க வேண்டும், அவருடைய அறிவுத்திறன் மேலும் கூட வேண்டும். இந்திய மாநிலங்களில் உள்ள மாணவர்களுக்கு இடையே என்பதை தாண்டி வளர்ந்த நாடுகளிலே படிக்கும் மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே நம்முடைய மாணவருடைய செயல்பாடுகள் வருங்காலங்களிலே அமைய வேண்டும். அத்தகைய அறிவுத்திறன் அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு புதிய கல்விக் கொள்கை, அதில் பல மாற்றங்கள். SSLC, PUC, எயித்தே ESSLCயாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 10th +2, degree 3+2, காலத்துக்கேற்ற மாற்றங்கள், மாற்றங்களுக்கேற்ற வளர்ச்சி, வளர்ச்சிக்கேற்ற நம்முடைய மாணவ மாணவிகளுடைய முன்னேற்றத்தை நேரடியாக நம்மால் பார்க்க முடியும். வடமொழி கற்க வேண்டும் என்று நினைப்பதை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசே தடுக்க நினைப்பது அந்த மக்களுக்கு கொடுக்கின்ற அநீதியாகவே நாங்கள் கருதுகின்றோம். குறிப்பாக இன்றைக்கு தமிழகத்திலே டீலிமிட்டேஷனை பற்றி பேசுகிறார்கள். திமுக கூட்டணி கட்சி எல்லாம் உடன் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய நிலைப்பாடு என்ன, அதை தெளிவுபடுத்தட்டும். தெலுங்கானா மாநில முதல்வருடைய எண்ணம் என்ன? பக்கத்தில் இருக்கிற கேரள மாநில கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல்வருடைய நிலை என்ன? இங்கே ஏன் அவசர கூட்டம்? எதற்கு அந்த கூட்டம் அவசியமாகிறது? காரணம், இங்கே இருக்கின்ற தமிழகத்துடைய குழப்பமான பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள், பல இடங்களிலே ஆர்ப்பாட்டம், போராட்டம். காரணம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதுதான். mummozhi kolgai என்றால் தமிழ், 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 அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. முதல் மொழி தாய்மொழி, நம் இதயத்திலே நெஞ்சிலே சுமந்து கொண்டிருப்பது நம்முடைய தமிழ் மொழிதான்.
லிங்க் லாங்குவேஜ் ஆங்கிலம்தான், அதிலும் மாற்று கருத்து கிடையாது. மூன்றாவது மொழியை பற்றி மொழியின் பெயரே கூற வேண்டாம். மாணவர்களுக்கு பிடித்த மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையை தான் நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு மொழியை கொண்டு வந்து அதனை திரிப்பதாக கூறி மக்களை, பெற்றோர்களை, மாணவர்களை குழப்பக்கூடியது அவசியமற்றது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்பது 5 முறைக்கு ஒரு முறைதான். அடுத்த வருடம் தேர்தல். மக்கள் நினைத்தால் அரசை மாற்றலாம். மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக அரசு இருக்க வேண்டும். குறிப்பாக கல்வியிலே அரசியல் இருக்கக்கூடாது என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நம்முடைய மொழியை மற்ற மாநிலங்களிலே படிக்க வேண்டும், நம்முடைய கலாச்சாரம் உயர வேண்டும் என்று நாம் நினைப்பது சரியே. அப்படி என்றால் மற்ற மொழிகளையும் நாம் மதிக்க வேண்டும். மற்ற மொழிக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தையும் நாம், ஒரு மொழி அல்ல, இந்தியாவில் இருக்க 22 மொழி இருக்கு அபிஷியல் மொழி, அதுதான் கணக்கு இன்னைக்கு.